ஒரு நாள் கற்று கத்துன்னு கத்துனோம். ஒரு நாள் வந்து கொசு மருந்து அடிச்சாங்க, ரெண்டாவது அடிக்கலை. எந்த அதிகாரி வந்தாலும் அந்த ரோட்லேயே நின்று பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. இந்த தெரு வர மாட்டேன்றாங்க. தனி தேங்கிட்டு வயசானவங்க என்ன பண்ணுறாங்க? இந்த ஓட்டு லிஸ்ட்டு கொடுத்தாங்க, அத்தை வந்து வாங்க மாட்டேன்றாங்க. அந்த தெருவில் நான் எங்கே எடுத்து போய் கொடுப்பேன்? கட்டிலாட படுத்து கிடக்குறேன், எங்கே எடுத்து போய் கொடுப்பேன்? அங்கே முனையில் நிற்கிறேன், நின்றுட்டு வான்றாங்க. அங்கே கை பிடிச்சிக்கிட்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு வேலையை முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக அந்த தெருவில் இருக்கிறோம், ஒன்றுமே செய்யலை. ரோடு போட்டான், பாதி ரோடு போட்டான், பாதி ரோடு ஆட்டோ இல்லைன்னு அப்படி நிறைய விட்டு போட்டானுங்க. ஒன்றுமே செய்யலை. நாங்கள் என்ன பண்ண முடியும்?
எவ்வளோ நாளாம்மா இந்த தண்ணி நிற்கிது?
இது ஒரு ஒரு மாதமாக நிற்கிது. வந்து ஒரு நாள் எடுத்தாங்க, போய் எல்லாம் கத்தணும். அந்த கவுன்சிலர் வந்து ஒரு நாள் எடுத்தார். ஒரு மருந்து அடிக்க மாட்டேன்றாங்க, ஒரு கொசு மருந்து, ஒரு ப்ளீச்சிங் பவுடர் போட மாட்டேன்றாங்க. பிள்ளைங்களை தோல் மேலே தூக்கின்னு போகிறாங்க பள்ளிக்கூடம். நரக வச்சுக்கிட்டு போக முடியல, ஒன்று கூட பண்ண முடியல. என்னத்துக்கு நாங்கள் ஓட்டு போட்டு தலைவரை வர வைக்கிறோம்? எங்களை பாதுகாப்பு பண்ண தானே வர வைக்கிறோம். நாங்களே இப்படி தண்ணியில் அவஸ்தைப்படுறோன்னா என்ன பண்ண முடியும்? ஆ வராங்க, அந்த மூலையிலே நின்று பார்த்துட்டு போயிடுறாங்க. ஒரு குப்பை எடுக்க வர கூட ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தரம் வராங்க, அப்படியே தண்ணி தேங்கி கத்துன்னு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த குப்பை அந்த மாதிரி தண்ணி எல்லாம் அந்த கொசு தொல்லை தாங்க முடியல. அந்த கொசு வந்தாவது தெருவுக்கு ரெண்டாவது தெரு அநியாயம். மிச்சம் எல்லாம் ஒரு அளவுக்கு இருந்தால் கூட இந்த ஒரு தெரு தான். எந்த அதிகாரியாக இருந்தாலும் பார்த்துட்டு போங்க. ஆனால் எந்த எல்லா சொல்லிட்டோம், சொல்லி பார்த்தா யாரும் நடவடிக்கை எடுக்கலை. வராங்க, அந்த மூலையிலே நிற்கிறாங்க, போகிறாங்க. யார் வந்தாலும் ஒரு சீட்டு கொடுக்க வந்தால் கூட அந்த மூலையிலே நிற்கிறாங்க, போகிறாங்க.
பேருமா?
வந்து அம்மு, நாங்கள் இங்கே தான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கிட்ட இருக்கிறோம்.
சந்திரா.
எங்கள் மாமியார் வீட்டு சைடில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமா இருக்கிறாங்க. எனக்கு கல்யாணம் ஆகிட்டு வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. இந்த பதினஞ்சு வருஷமும் இந்த தெரு இப்படி தான் இருக்குது. இந்த பதினஞ்சு வருஷமுமே இந்த தெரு இப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு மழைக்குமே இப்படி தான் இருக்குது. சாக்கடை தண்ணி வந்துட்டு அது எங்கேருந்து வருதுன்னு தெரியல ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் நிறைய பேர் வந்து வீட்டு சைட்லேருந்து விடுறாங்க. ஏன்னா இங்கே வந்து ட்ரைனேஜ் போகிற தண்ணி வசதி இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்களுக்கும் வேறு வழி இல்லாமல் விடுறாங்க. ஆனால் இதனால வந்து நிறைய பேருக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது. ஸ்கூல் பசங்களாம் இந்த சாக்கடை தண்ணியில தான் போறாங்க வராங்க. எங்க வீட்டுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கவே முடியாது, அப்படியே சறுக்கி கீழே விழுந்துடலாம். இந்த இந்த லாஸ்ட்டு தான் எங்கள் வீடு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட பத்து லேடிஸ் வந்து மனு எழுதி கொடுத்து எல்லாம் பண்ணோம். மாநகராட்சியில் வந்து பார்த்தாங்க. அந்த ப்ளீச்சிங் பவுடர் போடுறதெல்லாம் சேர்லாம் எடுக்கிறதெல்லாம் பண்ணாங்க. உடனே இந்த மழை வந்ததுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரப்பீஸ் கொட்ட சொல் சொல்லியிருக்கோம். இப்போ என்னன்னா ட்ரைனேஜ் வசதி வருதுமா, அதனால வந்து நீங்கள் ஒரு டூ மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அதுக்குள்ளே யாருக்கா விழுந்து கை கால் உடஞ்சி, மெயினாக ஸ்கூல் பசங்க அவங்களுக்கு கால்ரா வாந்தி பேதி வந்து எதுவும் ஆகாமல் இருக்கணும்னா தயவு செஞ்சு பள்ளமாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் மேடாக்கி விட்டுடுங்க. மேடாக்கிட்டீங்கன்னா தண்ணி நிற்காது, தண்ணி அது பாட்டு போயிடும். தண்ணி நிற்கிறது தான் இப்போ பெரிய விஷயமா இருக்கு. தண்ணி நிற்கிறதுனால எல்லாருமே வந்து மழை டைம்ல சாக்கடை தண்ணியெல்லாம் வெளியே திறந்து வேற விட்டுடுறாங்க. அதனால இந்த ரோடு செகண்ட் ஸ்ட்ரீட், இங்க இருக்கிற இந்த கலைஞர் நகர் இங்க எத்தனை தெரு இருக்குதுன்னு தெரியல, அத்தனை தெருவுலயே இந்த செகண்ட் ஸ்ட்ரீட் மாதிரி மோசமான தெரு கிடையவே கிடையாது. எல்லாருமே வந்து சொல்லிட்டு போறாங்க.
இது சம்பந்தமா ஆவடி மாநகராட்சியில் அதிகாரிகிட்ட புகார் கொடுத்தீங்களா?
அதிகாரிகிட்ட புகார் கொடுக்கல. இந்த மாதிரி ஃபேஸ்புக்ல ஒரு தடவை வீடியோ எடுத்து போட்டோம். பத்து பதினஞ்சு லேடிஸ் கிட்ட போட்டாங்க. இப்போ என்னன்னா மனு மனு எழுதி கொடுத்துருக்கோம். கவுன்சிலர் சார்ட்டையும் பேசணும். அது சொன்ன உடனே வந்து பார்த்தாரு. வந்து பார்த்துட்டு நான் பண்ணித்தரமான்னு சொன்னாரு. ஆனா எப்ப நடக்கும்னு தெரியல.
நகராட்சி ரெண்டாவது தெருவு, கலைஞர் நகர், கோயில் பிதாகை. காலங்காலமாக இதே கதியில் தான் நாங்கள் அனுபவிக்கிறோம். இவ்வளோ தண்ணியெலாம் கூட அனுபவித்தோம். காடு மோடு இருந்தது, கட்டி சீர் பண்ணி வீடாக்கி வாசலாக்கி கூட எங்களுக்கு நிம்மதி இல்லை. இதே தண்ணி தான் எப்பப்போ மழை பெய்யுதோ அப்பப்போ இதே கதி தான் எங்களுக்கு. வருஷம் வருஷம் பேஞ்சு விட்டுதான் என்ன பள்ளத்தில் நின்றுடும், சேராக ஆகிடும். அந்த சேத்து தண்ணியில் குழ குழன்னு கிடக்குறோம், கப் அடிச்சுன்னு இருக்கிறோம்.
அதிகாரிங்களாம் யாருன்னா வந்து பார்த்தாங்களாம்மா?
பார்க்குறாங்க, வராங்க, போயிடுறாங்க, எதுவும் சொல்கிறதில்ல. வரேன் போகிறேன்.
இங்க ரோடுன்ற பேர்ல ரோடு போட்டு ரோட்ல இருக்க மண்ணெல்லாம் வாரிட்டு தான் ரோடு போட்டாங்க. அதனால ரோடு இன்னுமே பள்ளமா போயிடுச்சு. மழை வந்தா சின்ன மழைக்கே தண்ணி வந்து ஒரு முழங்கால் அளவுக்கு தண்ணி நிக்குது. இதை முறையா நாங்க நிறைய முறை கவுன்சிலர்கிட்டயும் சொல்லிட்டோம், ஆவடி மாநகராட்சி கமிஷனர்கிட்டயும் கொடுத்துட்டோம் கம்ப்ளைண்ட். ஒருத்தரும் நடவடிக்கை எடுக்கல. சும்மா வருவாங்க, பீச்சிங் பவுடர் தூவிட்டு போயிடுவாங்க, கண் துடைப்பு பண்ணிட்டு போயிடுவாங்க. நாங்களும் நான் கேட்டோம், எங்களுக்கு அதை மேடை ஏத்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். அவங்க ஏத்தி தரா மாதிரி தெரியல. சரிங்க நாங்களாவது பண்ணிக்கிறோம், மேடை ஏத்திக்கிறோம்னா அதுக்கும் விட மாட்றாங்க. ஆக மொத்தத்துல நீங்க இந்த சேத்துலயே இருக்கணும்னு நினைக்கிறாங்க போல அவங்க. இதனால குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக முடியல. இந்த டெங்கு மலேரியான்ற நோயெல்லாம் எங்களுக்கு வருது. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இங்கேயே வந்திருக்கு. அதனால தொடர்ந்து இதே மாதிரி சுகாதார சீர்கேடு இந்த இந்த இடத்துல இருந்துட்டே தான் இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே கிடையல. அதனால இப்ப இந்த பிரஸ் மீட்ல வழியாவது எங்களுக்கு முடிவு கிடைக்கும்னு நினைச்சுதான் இதை நாங்க கொடுக்குறோம். ஏன்னா இது மாதிரி நிறைய முறை குரூப்ல போட்டாச்சு, கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தாச்சு. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு தெரியல.